ஆரஞ்சு சேமியா செய்வதற்கு 5 ஆரஞ்சை வந்து குறுக்க வெட்டி, அதாவது அந்த ஹோல்ஸ் ரெண்டும் பேக்கில் வரணும், அது மாதிரி வெட்டி இதில் புழிஞ்சு எடுத்துக்கிட்டலாங்க. எடுத்துக்கிட்டு ஆரஞ்சு சேமியா பண்ணிடலாங்க. 5 ஆரஞ்சு ஆச்சுங்க. ஆரஞ்சு சேமியா செய்வதற்கு எண்ணெய் சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு உடச்ச உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் பச்சை மிளகா 2, அப்புறம் வந்து பெருங்காயம் அரை ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை நிலக்கடலை சேர்த்திக்கோங்க. நல்லா வறுபடட்டுங்க. இப்போது இதில் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. கலந்து விடுங்க. இப்போது இதில் 5 ஆரஞ்சை புழிஞ்சி ஜூஸ் எடுத்த ஆரஞ்சு ஜூஸை சேர்த்திக்கோங்க. ஒரு கொதி வந்தோடனே தண்ணி சேர்த்திக்கலாங்க.
ஆரஞ்சு ஜூஸு ஒரு கொதி வந்ததும் 850 கிராம் சேமியாவுக்கு 1.5 லிட்டர் தண்ணி விடுங்க. 1.5 லிட்டர் தண்ணி வந்து 3 கொதி வந்ததும் சேமியாவை சேர்த்திக்கலாங்க.
இப்போது இதில் உப்பு இந்த அளவு 2 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கோங்க. சின்ன ஸ்பூன் அளவுங்க சேர்த்திக்கோங்க. கொதி வந்தோன்னே சேமியாவை சேர்த்திக்கலாங்க. சேமியாவை கொட்டி கிண்டியிருக்கேங்க. ஒரு பக்கம் வேக வைங்க. வெந்ததும் அந்த பக்கம் திருப்பி விட்டு வேக விடலாங்க. ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வைங்க.
மறுபக்கம் திருப்பி விட்டு வேக வைங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு புரட்டினீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு சேமியா ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner.